பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் கடுமையான பாதிப்பை சந்தித்திருக்கிறது. தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே புதிய தலைமுறையிடம் பேசும் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தை நேரடியாக அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரடியாக பார்வையிட்டு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அமைச்சர் இன்று அதிகாலையிலேயே தொடர்ச்சியாக பல்வேறு ஆய்வுகளையும் ஆலோசனை கூட்டங்களையும் மேற்கொண்டு வருகிறார். தற்பொழுது அவர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லியிருந்தார், விழுப்புரத்துக்கு வந்து நான் நேரடியாக போவேன், ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அனுப்பி என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன் அப்படின்னாரு. நீங்க நேரடியாக ஆய்வு பண்ணிருக்கீங்க, தொடர்ச்சியா நிலைமை எப்படி இருக்கு, என்னென்ன நடவடிக்கைகளை நம்ம எடுத்துட்டு இருக்கோம்?
விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கா. பொன்முடி அவர்கள் ஏற்கனவே இங்கே களப்பணியில் இருக்காங்க. கூடுதலாக போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களும் இங்கே திண்டிவனம் பகுதிகளில் களப்பணியில் இருக்காங்க. நானும் மதிப்புக்குரிய சிஎம்டி சார், டிடி உள்ளிட்ட உயரதிகாரிகள் எல்லாமே இங்கே மின்வாரியத்தினுடைய பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு மொத்தம் விழுப்புரத்தில் மட்டும் 7,56,000 மின் இணைப்புகள் இருக்குது. அதில் பெரும்பான்மையான மின் இணைப்புகளுக்கு மின் விநியோகம் வழங்கப்பட்டிருக்கு. நேற்று இரவு முழுக்க பணி செய்து வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு 24,000 வீடுகளுக்கு மட்டும் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன் அந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்குன்னா மழைநீர் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழைநீர் வடிந்த பிறகு உடனடியாக இன்று காலை அந்த வீடுகளுக்கும் மின் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மனு முதலமைச்சர்கள் அறிவுறுத்தலின்படி ஏற்கனவே 900 பேர் களத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று பகல் முழுவதும் நேற்று இரவு முழுவதும் பணியாற்றியிருக்கின்றார்கள். இன்றும் தொடர்ந்து அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ வேற மின்சாரத்தை தவிர்த்து நீங்க நின்று எந்தெந்த பகுதியில என்ன ஆய்வு மேற்கொள்ளப்பட போறீங்க?
இன்னைக்கு அந்த 900 பேர் பணியாற்றக்கூடிய பகுதிகளுக்கு நானும் அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து நேரில் போய் பார்த்து இன்னும் அந்த பணிகளை விரைவுபடுத்தி விரைவாக மின் விநியோகம் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இப்போ காலையில் பயணத்தை தொடங்கியிருக்கோம்.
எவ்வளவு சவாலாக இருக்கு நீங்க உங்களுக்கு சரி, மின்வாரிய ஊழியர்களுக்கு இது வந்து மழை நேரம், அவர்களுடைய பாதுகாப்பை நம்ம எப்படி உறுதிப்படுத்தி என்ன மாதிரியான அறிவுறுத்தல் விடுது?
மொத்தம் இந்த புயலை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ 2060 மின்கம்பங்கள் இதில் பழுதடைஞ்சிருக்கு. அந்த மின்கம்பங்கள் பெரும்பான்மையாக மாற்றப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய மின்கம்பங்கள் இன்று மாற்றக்கூடிய பணிகளில் களத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. விரைவாக அந்த பணிகளும் முடிக்கப்படும். இது சவால்னு எடுத்துக்கிறத விட ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை உடனுக்குடன் சரி செய்து பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் வழங்குவது தான் எங்களுடைய நோக்கம். அதுதான் மனு முதலமைச்சருடைய உத்தரவு. மனு முதலமைச்சருடைய உத்தரவை ஏற்று நாங்கள் விரைவாக களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
இப்போ விழுப்புரத்தை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள்ல நம்ம இந்த மின்சாரத்தை எப்படி கண்காணிக்க, மின்சார பிரச்சனையை அங்கேயும் நீங்க சொன்ன மாதிரி வெள்ள நீர்னு வடியாமல் இருக்கிறது, அதை எப்படி நீங்க கண்காணிச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் நேற்று கடுமையான மழை பெய்தாலும் கூட நேற்று இரவு கூட நான் வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அவரிடத்தில் பேசினேன். எந்தவித பாதிப்புகளும் இல்லை, சீரான மின் விநியோகம் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. மாண்புமிகு அமைச்சர் ராஜேந்திரன் அவரிடத்துல பேசினேன். தருமபுரியை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் பாதிப்புகள் இருக்கான்னு கேட்டு அங்கேயும் எந்தவித பாதிப்பும் இல்லை. சிஎம்டி சாரும் அரசு அதிகாரி இடத்துல பேசியிருக்காங்க. எந்தவித பாதிப்பும் இல்லை, சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருது. கடலூரை பொறுத்த வரைக்கும் ஒரு 29 மின்கம்பங்கள் நேற்று சேதம் அடைஞ்சிருந்தது. அதில் 22, 23 மின்கம்பங்கள் மாற்றிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய 6 மின்கம்பங்கள் இப்போ காலையில் மாற்றக்கூடிய பணிகள் தொடங்கியிருக்காங்க.
இப்போ சில மாவட்டங்களில் நீங்க அந்த புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு இந்த மின் கட்டணத்தை செலுத்துவதற்கான அவகாசம் கொடுத்துருக்கோம், அது எந்தெந்த மாவட்டங்கள்?
இப்போ பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நேற்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு, மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவு அடிப்படையில் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளில் வந்து விழுப்புரம், அதே போல் கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் 10ஆம் தேதி வரைக்கும் வந்து கால நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு.
முதலமைச்சர் உங்கள் மீதான வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்களை அனுப்பிட்டேன், எல்லாம் சரியாக நடக்கும் சொல்லிட்டு ஏற்கனவே வெளிப்படையாக அவர் பேசுறாரு. அவர் மீதான அந்த அவருடைய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நான் மட்டும் இங்கே இல்லை, வனத்துறை அமைச்சர், உள்ளூர் அமைச்சர் வந்து மாண்புமிகு பொன்முடி அண்ணா அவங்க களத்தில் நின்று பணியாற்றிட்டு இருக்காங்க. போக்குவரத்துறை அமைச்சர் இங்கே பணியாற்றிருக்காங்க. அதே போல் கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா வீட்டு வசதித்துறை அமைச்சர் இருக்காங்க. அதே போல் தருமபுரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறை அமைச்சர் வந்து அங்கே களத்தில் இருக்காங்க. எல்லா அமைச்சர்கள் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு அமைச்சர்களை பிரித்து மாண்பு முதலமைச்சர்கள் அனுப்பியிருக்காங்க. அந்தந்த துறையினுடைய உயர் அதிகாரிகள் அவங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் இந்த புயலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான பணியாற்ற வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. அது நீங்கள் களத்தில் நின்று பார்த்துருக்கீங்க. இப்போ எனக்கு முன்னாடியே நீங்கள் களத்துக்கு வந்தீங்க. இப்போ காலையில் எவ்வளோ வேகமாக நடந்துட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்டில் அந்த நீரை வெளியேற்றக்கூடிய விழுப்புரத்தில் எவ்வளோ மோட்டார் போட்டு அங்கே நீரை வெளியேற்றிட்டு இருக்காங்க. களத்தில் ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் மிக வேகமாக விரைவாக பணியாற்றி பொதுமக்களுக்கு ஒரு இயல்பு நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய அந்த பணிகளை கவனத்தில் கொண்டு செயல்படுகிறோம்.
இப்போ எவ்வளவு பாதிப்பு, கடைசியாக எவ்வளவு பாதிப்பு நமக்கு மின்துறை சார்பில் ஏற்பட்டிருக்குன்னு அந்த கணக்கீடு எப்போ முடியும் சார்?
இது இன்னொரு 2 நாட்கள் ஆகும். ஏன்னா இப்போ வந்து வயல்வெளிகளில் ஊரக பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து விவசாயத்திற்கான அந்த மின் இணைப்பு வழங்கக்கூடிய பணிகள் வந்து மழைநீர் வடிந்தால்தான் அந்த களத்தில் சென்று ஆய்வுகளை பார்த்து அந்த பணிகளை மேற்கொள்ள முடியும். அதில் எங்களுடைய களத்தில் பணியாளர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மழைநீர் வடிந்த பிறகு அந்த பணிகளை விரைவாக செய்வோம்.
நன்றி சார்.